தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக பெய்த மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் மழை கொட்டி தீர்த்தது. சென்னை புறநகர் பகுதிகளில் பெய்த திடீர் மழையால் பள்ளி, கல்லூரி முடிந்து வீடு திரும்பிய மாணவர்கள் கடும் அவதியடைந்தனர். மேலும் போரூர், மதுரவாயல், வளசரவாக்கம் பகுதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதேபோல் தேனி மாவட்டம் பெரியகுளம் சுற்றுவட்டார பகுதிகளான கும்பக்கரை, சோத்துப்பாறை, வடுகப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அருகே மழை நீரை அகற்றாத ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். வெண்மணி ஊராட்சியில் இரவு பெய்த கனமழையால் வீடுகளில் மழைநீர் புகுந்தது. வீடுகளுக்குள் பாம்பு உள்ளிட்டவை புகுந்ததால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்தனர். இதனால் மழைநீரை அகற்ற நடவடிக்கை எடுக்காத போளூர் ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகளை கண்டித்து பொதுமக்கள் மறியலில் ஈடுபட்டனர். ஒரு மணி நேரம் நடந்த மறியலால் போளூர் சென்னை மாநில நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதையடுத்து நீர் தேங்காத வகையில் கால்வாய் அமைக்கப்படும் என்று அதிகாரிகள் உறுதியளித்ததை அடுத்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.